எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி இலக்கண பகுதியில் பிழைகள் நீக்குதல் இந்த பகுதியிலிருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அன்று, அல்ல, அல்லன், அல்லல், அல்லார், அல்லை, அல்லேம். அன்று, அல்ல, அல்லன், அல்லல், அல்லார், அல்லை, அல்லேம். இந்த சொற்கள் அனைத்தும் வந்து அல்ல என்று ஒரே சொற்களாக அடக்கிவிட்டனர் இப்போ இந்த கா இக்காலத்தில். அன்று, அல்ல, அல்லன், அல்லல், அல்லார், அல்லை, அல்லேம் இவை அனைத்தும் அனைத்து சொற்களும் அல்ல என்று ஒரே சொற்களாக இக்காலத்தில் மாற்றிவிட்டனர். ஆனால் அல்ல என்பது பார்த்திங்கன்னா பலவின்பாலுக்கு மட்டுமே பொருந்தும், பலவின்பாலுக்கு மட்டுமே பொருந்தும். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா அவை பறவைகள் அல்ல என்று எழுத வேண்டும். அவை பறவைகள் அல்ல என்று எழுத வேண்டும். ஆனால் அது பறவை அல்ல என்று ஒன்றன்பாலுக்கு அல்ல என்னும் எதிர்மறை சொல்லை பயன்படுத்துவது பிழையாகும். அது பறவை அல்ல என்று ஒன்றன்பாலுக்கு அல்ல என்னும் எதிர்மறை சொல்லை பயன்படுத்துவது வந்து பிழையாகும். எப்படி எழுதுன்னா அவை பறவைகள் அல்ல என்று எழுத வேண்டும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இது செடி அல்ல. திருத்தம் பார்த்தீங்கன்னா இது செடி அன்று. பிழை வந்து இது செடி அல்ல. திருத்தம் பார்த்தீங்கன்னா இது செடி அன்று. அவன் நல்லவன் அல்ல. எப்படி திருத்தம்னா அவன் நல்லவன் அல்லன். அவன் நல்லவன் அல்ல, அவன் நல்லவன் அல்லன். அவள் சிறுமி அல்ல. அவள் சிறுமி அல்ல, அவள் சிறுமி அல்லல். இப்படி திருத்தி எழுதணும். அவள் சிறுமி அல்ல, அவள் சிறுமி அல்லல் என்று எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கற்றவன் அல்ல. பிழை வந்து நான் கற்றவன் அல்ல. திருத்தம் பார்த்தீங்கன்னா நான் கற்றவன் அல்லேன். நான் கற்றவன் அல்ல, நான் கற்றவன் அல்லேன். அடுத்து அவர் தமிழர் அல்ல, அவர் தமிழர் அல்லர் அப்படின்னு எழுதணும். அவர் தமிழர் அல்ல எப்படி எழுதுனா திருத்தி அவர் தமிழர் அல்லர். அடுத்து நாங்கள் ஏழைகள் அல்ல. நாங்கள் ஏழைகள் அல்ல. திருந்தி எப்படி திருத்தி எப்படி எழுதுனா நாங்கள் ஏழைகள் அல்லேம். நாங்கள் ஏழைகள் அல்ல வந்து பிழை உள்ளது. அதை திருத்தம் செய்து நம்ம எப்படி எழுதுனா நாங்கள் ஏழைகள் அல்லேம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீ எனக்கு நண்பன் அல்ல. நீ எனக்கு நண்பன் அல்ல. அதை எப்படி திருத்தி எழுதுனா நீ எனக்கு நண்பன் அல்லை. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கும் தொடர்ச்சியாக இந்த பிழை நீக்குதல் பகுதியிலேருந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.